ஊர் லிங்கம்பட்டி. நான் எப்போவுமே வாரம் வாரம் வருவேன். வந்தால் எனக்கு வந்து நைட்டில் மிக்கலே ஒரு நாள் சொன்னார், ஒரு இடத்துல ஒரு ஒரு சாத்தான் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது மிக்கலையும் பேசினார், சாத்தான் பேசிச்சு. மகளே நீ பன்னெண்டு மணிக்கு கூப்பிடு, ஒரு மணிக்கு கூப்பிடு, ரெண்டு மணிக்கு கூப்பிடு, நான் வருவேன்னு இந்த மூணு வார்த்தை அப்படியே சொன்னார். நான் அதனால் நான் நைட்டில் எப்போவுமே நான் ஜெபம் பண்ணுவேன், எழுந்திரிச்சு ஜெபமாலை பண்ணுவேன். அது மாதிரி போன மாதமும் பண் ஜெபத்தில் கலந்துக்கிட்டேன். நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் மிக்கலையாட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா, இப்போ மூணு ஏக்கருக்கு ஏசப்பா எனக்கு வழி அந்த சோளத்துக்கு இன்சூரன்ஸ் வேறு கிருபை பாராட்டினதுக்காக கொடான கொடி நன்றி செலுத்துகிறேன். இன்னுமாக நான் எவ்வளவோ வேண்டுதல் வச்சுருக்கேன். என்னுடைய பொண்ணுக்கு இங்கே வந்து வந்து தான் ஜ இது திருமணம் நடந்தது. என் வீட்டுக்காரர் ரொம்ப குடிப்பார். கோயில்பட்டி போயிட்டா குடிக்காமல் வீட்டுக்கு வர மாட்டார். அவர் இப்போ குடியிலேருந்து திருந்திருக்காரு. இந்த ஆலயத்துக்கு நான் ரொம்ப நாளாக வந்து வந்ததுலேருந்து ரொம்ப அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் கொரோனா காலத்தில் கொஞ்சம் வர முடியல. இப்போ எப்போயுமே வராமல் எனக்கு இருந்தால் எனக்கு வராமல் ஒரு வாரம் கூட இருந்தாலும் இருக்க எனக்கு நல்லாவே தெரியாது. ஆனால் வாரம் வாரம் வந்துக்கிட்டே இருப்பேன். ஏசப்பா மிக்கலைய வழியாக அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. கொடான கொடி நன்றி.
அனுபவம் பாருங்க, பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு அந்த கேட்ட அந்த செய்தி நம்ம வழியா என்ன செய்யுது, போன மாசத்துல நடந்திருக்கு. பன்னிரெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணிக்கு நம்ம ஒரு ஆராதனை வைத்து ஆரம்பித்திருக்கிறோம். அதுல அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, அந்த இன்சூரன்ஸ் காசு கிடைச்சிருக்கு. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ். இயேசுக்கே நன்றி.
என் பேர் வேளாங்கண்ணி. நான் ரொம்ப இந்த மிக்கேலையா வேண்டி வேண்டி ஜெபிச்சேன். ஜெபிச்சுட்டு வரையில தான் ஃபாதர்கிட்ட வந்து குடும்ப ஜெபத்துக்காக கொடுத்துட்டு போனேன். கொடுத்துட்டு போகவும் என் புருஷன் ரொம்ப குடிக்கார். குடித்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு பாப்பாளுக்கு ஒரு பிள்ளையாவது பிறக்கட்டும்னு நினச்சேன். இப்போ என் பா ஃபாதர்கிட்ட வந்து ஜெபிச்சுட்டு போகவும், குடும்ப ஜெபத்துக்கு கொடுத்துட்டு போகவும் எங்கள் மக பாப்பா மாசமாக இருக்கா. இதுக்கு இயேசு கிறிஸ்து மகிமை உண்டாகட்டும்.
இந்த அம்மா வந்து இன்னைக்கு வந்து அந்த குடும்ப ஜெபம்னு சொன்னாங்க. அப்போ பூசக்கருத்து எழுதணும். அப்போ வந்து இன்னைக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க இதை சாட்சியை சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? கணவர் இருக்கக்கூடிய ஒரு சூழல், மகளுக்கு குழந்தை இல்லை. அப்போ கண்ணீரோடு அவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். அவருடைய மகளுக்கு கடவுள் என்ன செய்றாரு, குழந்தை பேற்றை கொடுத்திருக்கிறார். மிக்கேல் ஐயாவுக்கு புகழ், கடவுளுக்கு சோஸ்திரம்.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. நாங்கள் விஸ்வநாத் காலனி கோயில்பட்டி போகிற பாதையில் இருக்கோம். தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். கடன் வாங்கினாலும் போர் போடணும். ஆண்டவர் எனக்கு அந்த இடத்துல நீரோட்டத்தை காமிச்சார். அந்த இடத்துல போர் போட்டேன். போதுமான அளவுக்கு மிக்கிலையா ஆண்டவர் இயேசப்பா எனக்கு தண்ணி கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு இயேசப்பா கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க.
அன்புக்குரியவர்கள், நம்பிக்கையோடு நாம் ஏறெடுக்கக்கூடிய செயல் இல்லையா? கடவுளால் மட்டும் முடியும். நல்ல ஒரு நீரூற்று அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது கிடைத்திருக்கிறது. இயேசுவுக்கே புகழ்.
என் பேர் விமலா. எங்கள் ஊர் எலுப்பையூரணி. எனக்கு வந்து இழப்பு ரொம்ப நாளாக உண்டு. எத்தனை வருஷமாக இருந்ததுன்னு எனக்கே சொல்ல முடியாது. மாத்திரை இல்லாமல் இருக்கவே மாட்டேன். சாப்பிட இல்லாமல் சாப்பிடாம கூட இருந்துருவேன். ஆனால் மாத்திரை இல்லாமல் இருக்க மாட்டேன். நைட்டில் கூட இல்லை எனக்கு ஒரு செட்டு மாத்திரை வாங்கிட்டு வாயம்பேன். ஒரு செட்டு மாத்திரை வாங்கிட்டு வானா நாலு செட்டு வாங்கிட்டு வருவான். ஒரு நாளைக்கு ஒன்று தான் போடணும். என்னுடைய ஆத்திரம் தாங்க மாட்டாமல் ரெண்டு ரெண்டு செட்டாக கூட போட்டிருப்பேன். ஆனால் நான் இப்போ ஒரு ரெண்டு மாதமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து நானாக ஒரு முடிவெடுத்தேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் தலைவலியாக குளித்து நெடுஞ்சாங்கனியாக மூன்று முறை விழுந்து நான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த இருமல் நிற்கணும், எனக்கு இழப்பு நின்றணும், எனக்கு எந்த நோயுமே வரக்கூடாது அப்படின்ட்டு எல்லாரும் தீர்த்தம்பைங்க. நான் ஆனால் அதை அருமருந்துன்னு ஒரு பாட்டிலில் எடுத்துகிட்டு போய் அதை செம்பில் ஊற்றி வச்சுருவேன். காலையில் வெறும் வயிற்றுல பல்ல விளக்குன உடனேமும் அந்த மெழுகுதிரியை பொருத்தி வச்சுட்டு அந்த அருமருந்தை குடித்து அந்த தைராய்டு மாத்திரை மட்டும் ரெகுலராக போட சொல்லியிருக்கிறாங்க. அதை மட்டும் போடுவேன். இழப்பு மாத்திரை இது வரைக்கும் நான் தொடலை. ஆனால் இழப்பும் எனக்கு கிடையாது, இருமலும் கிடையாது. நான் ஆஸ்பத்திரிக்குமே போயிடல. அதனால் கோடான கோடி மிக்கேலையாவுக்கு நன்றி.
இந்த அம்மா எனக்கு ஏற்கனவே தெரியும், கோவில் ஹோட்டல் இருந்தனால. இப்போ வந்து மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறையா போராட்டங்கள் மத்தியிலும் தன்னுடைய இந்த உடல் பலவீனம் இதுலேயும் அவங்க என்ன செய்றாங்க, நம்பிக்கையோடு ஜெயித்திருக்கிறார்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மிக்கேல் ஐயாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேற யாராவது நீங்க சொல்லணும்னா சொல்லலாம். வேற யாராவது சொல்ல விரும்புறீங்களா? சரி, ஓகே. அன்புக்குரியவர்கள், நம்ம மத்தியில் இந்த இரவு நேரங்களில் இருக்கிறது. வீட்டில் வந்து டிவி பார்ப்போம் இல்லையா? எவ்வளவு நேரம் டிவி பார்ப்போம் அப்படின்னா தூக்கம் வர தட்டியும் டிவி பார்ப்போம். ஆனா டிவி பார்த்து முடிச்சு இந்த வேளையில இந்த வேளையில நம்ம இந்த நற்கருணை ஆண்டவரோடு நல்ல ஒரு ஒளிமயமான பிரசன்னத்துல இணைஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருந்துகிட்டு இருக்கோம், கடவுளிடம் ஜெபிக்கிறோம், நற்கருணை ஆண்டவர்கிட்ட முன்னால் உட்கார்ந்துருக்கோம். இந்த ஜெபம் முடிந்து நீங்கள் சென்று தூங்கும் போது அப்படியே நீங்க சொர்க்கத்துல ஆஹ் பரலோகத்துல அப்படியே தூதர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி உங்களுக்கு எப்படி வரும் தூக்கம்? அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு வரும்னு சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக ஒரு தூக்கம் என்ன செய்யும், கிடைக்கும் இல்லையா? ஆமா. அப்போ அந்த கடவுள் தன்னுடைய பிரசன்னத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் என்ன செய்றாரு, ஈர்த்து கொள்கிறார். அதனாலதான் இன்னைக்கு வாசகத்துல கூட வாஸ்தவம், யாரெல்லாம் ஊடக்குத்தியவரை உற்று நோக்குகிறார்களோ அவர்களை எல்லாம் என்ன செய்வாரா, கடவுள் ஈர்த்து கொள்வார். அப்போ இந்த கடவுளை, சிலுவையில் இருக்கக்கூடிய கடவுளை, நற்கருணையில் இருக்கக்கூடிய கடவுளை நாம்